எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றாலம் பற்றின பதிவு. இதை பார்த்திங்கன்னா பழைய குற்றாலம் பகுதி. இங்கே தான் வாகனங்களை நிறுத்தி வச்சுட்டு ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட நடந்து பழைய குற்றாலத்துக்கு போகணும். இதோ இப்போது இந்த பழைய குற்றாலம் இருக்க இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் பழைய குற்றாலம். இங்கே வந்து வனத்துறை காவலர்கள் இருக்காங்க பாதுகாப்புக்கு. வேலியெல்லாம் போடப்பட்டிருக்கு. இதுதான் பழைய குற்றால அருவி. நாங்கள் போயிருந்தப்போ அருவியில் வந்து நீர்வரத்து வந்து நிறைய இல்லை, மிதமாக தான் இருந்தது. மிதமானு சொல்ல முடியாது, கம்மியாக தான் இருந்தது நீர்வரத்து. இங்கே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி தடுப்பு போட்டு பிரித்து வச்சுருந்தாங்க. இதுதான் பழைய குற்றால அருவி. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வனத்துறை காவலர்கள் தங்குற இடம் பாதுகாப்புக்கு. இங்கே சிறு பிள்ளைகள்லாம் குளிச்சுக்கலாம் இங்கே வர தண்ணியில். இது பார்த்திங்கன்னா ஐந்தருவி. ஐந்தருவிலையும் நிறைய தண்ணி வரல, ஒரு மிதமான அளவில் தான் தண்ணி வந்திருந்தது. 3 அருவிகள் விழுகிற இடத்துல ஆண்களுக்கும், 2 அருவி தண்ணி விழுகிற இடம் பெண்களுக்கும் அப்படின்னு பிரித்து வச்சுருந்தாங்க. இதுதான் ஐந்தருவி. பார்த்து மகிழுங்கள்.